சண்பையர்தம் பெருமானும் தாங்கரிய பெருங்காதல் பண்புடைய சிறு தொண்டருடன் பயின்று மற்றவரை மண்பரவும் திருப்பதிகத்தினில் வைத்து சிறப்பித்து நண்பருளி எழுந்தருள தாம் இனிது நயப்புற்றார் என்று இந்த பாட்டை சின்னவுல பார்த்தோம். ஞானசம்பந்த பெருமானார் திருச்செங்காட்டங்குடிக்கு வந்தார். நம்முடைய சிறுத்தொண்ட நாயனாரோடைய சேர்ந்து இருந்து வழிபாடு செய்து அவரை இரண்டு பதிகத்தில் வைத்து பாடி அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இப்படியாக நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே என்ன நடக்கிறது? இத்தன்மை நிகழும் நாள் இவர் திருத்தொண்டு இருங்கயிலை அத்தர் திரு அடியினை கீழ் சென்றனைய அவருடைய மைத்தன்மை அன்பு நுகர்ந்து அருளுதற்கு விடையவர்தம் சித்த மகிழ் வயிரவராய் திருமலை நின்று அணைகின்றார் என்று காட்டுகிறார். இத்தன்மை நிகழும் நாள். இப்படியாக சிறுத்தொண்ட நாயனாருடைய இந்த வாழ்க்கையை நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே இவர் திருத்தொண்டு இருங்கயிலை அத்தர் திரு அடியினை கீழ் சென்று அணைய. அப்ப இவ்வளவு நாளா போய் சேரலையா? அது வினை விளையும் காலம்னு பேர். அதற்கு உரிய நேரம் அதுதான். அப்பதான் வருகின்றார் சுவாமி. அவருடைய இந்த கா அவர் எதிர்பார்த்திருந்த காலம், அவர் இந்த சிறுத்தொண்ட நாயனார் இந்த உலகத்திலே செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்து முடித்திருக்கிறார். அவர் முத்திக்கு போவதற்கு தகுதியுடையவராக இருக்கிறார். பக்குவம் விளைந்திருக்கிறது. இப்படி பலவிதமான அதெல்லாம் சுவாமிக்கு தான் தெரியும். அது வரைக்கும் சுவாமி இருந்து, ரெண்டாவது இதில் பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்தரும் சுந்த சிறுத்தொண்ட நாயனாரும் கண்டிப்பாக மீட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன சுவாமி வழி பண்ணது மாதிரி ஒரு குறிப்பு இருக்குதுல. ஏன்னா முடிச்ச உடனே உடனே வரார், அடுத்த பாட்டிலே வரார். ஞானசம்பந்தர் இப்படி போறார், இவர் இப்படி வந்துட்டார். ஞானசம்பந்தர் தெருவழியாக வெளில போறாரு, இவர் இந்த தெருவழியாக இங்கே வந்துட்டார் உத்திராபதியார். அப்படிதான் இருக்குது இந்த பாட்டு. சண்பயர்த்தம் பெருமானும் தாங்கரிய பெருங்காதல் பண்புடைய சிறு தொண்டருடன் பயின்று மற்றவரை பண்பரவும் திருப்பதிகத்தினில் வைத்து சிறப்பித்து நண்பருளை எழுந்தருள. அவர் இங்கே போறார், இவர் இங்க அணைகின்றார். எப்படி போட்டார் பாருங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் சரியான கருத்தாக இருக்கு. அது வரைக்கும் சுவாமி இருக்கிறார். அப்போ இவர் திருத்தொண்டு இருங்கையிலை அத்தர் திரு அடியினை கீழ் சென்றனைய, அதீதமான சிவபுண்ணியம். ரெண்டாவது, தனக்கும் இவர் பண்ணக்கூடிய மாகேஸ்வர பூஜையானது யாருக்கு செய்யக்கூடிய பூஜை? அடியாருக்கு செய்யக்கூடிய பூஜை. அடியாருக்கு செய்யக்கூடிய பூஜை யாருக்கு சென்று சேருகிறது? சிவபெருமானுக்கு சென்று சேருகிறது.
ஏன்னா தாபாரம் சங்கமம் என்று இரண்டுருவினில் நின்று மாபரன் பூசை கொண்டு மண்ணுயிர்க்கு அருளவிப்பன் அப்படின்னார். தாபாரம்னா ஸ்தாபித்து வைக்கப்பட்ட லிங்கங்கள், சங்கமம்னா நடமாடக்கூடிய அடியார்கள். இந்த இரண்டு பேரிடத்திலுமே சிவபெருமான் பூசை கொள்ளுகிறார். இதை க கருவியாக வைத்து சிவலிங்கத்துக்கு நீங்கள் நிவேதனம் பண்ணாலும் சரிதான், ஒரு அடியாரை கூப்பிட்டு உட்கார வச்சு நிவேதனம் பண்ணாலும் சரி, ரெண்டுமே யாருக்கு போயிடுது? சாமிக்கே தான் போகிறது என்று புராணம் சித்தியார் சொல்லுகிறது. தாபாரம் சங்கமம் என்று இரண்டு உருவினில் நின்று மாபாரன் பூசை கொண்டுன்னார். அப்போ இது வரைக்கும் சுவாமி சிறுத்தொண்ட நாயனார் எடுத்து எப்படி பூசை கொண்டார்? தாபரலிங்கமாகிய கணபதீச்சரத்தார் மூலமாகவும் சங்கமலிங்கராகிய அடியார்கள் மூலமாகவும் சிறுத்தொண்ட நாயனாருடைய அன்பினை நுகர்ந்து வந்தார் சுவாமி. இவர் இப்படியெல்லாம் பக்தி செய்கிறாரே, இந்த அன்பை நாம் நேரடியாகவே ஒரு முறை சென்று நுகர்ந்து பார்க்க வேண்டும் என்று சுவாமி நினைக்கிறாருங்கிறார் சேக்கிழார். அத்தர் திரு அடியினை கீழ் சென்று அணைய அவருடைய மைத்தன்மை அன்பு நுகர்ந்து. ஏங்க சிந்து சிறுத்தொண்ட நாயனாருக்கு இவ்வளவு பாடு கொடுக்குறார் சாமி? அதுக்கு முதல்ல வச்சார் குறிப்ப, அன்பு நுகர்ந்து அருளுதற்கு. ஒரு அப்புள்ள இருக்கான், ரொம்ப ஏழை நிலையில் இருக்கிறாங்க வீட்டில், அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க, பிள்ளைய படிக்க வச்சாங்க. புள்ள வீட்டுடைய சூழல் தெரியாமலே அப்பா எனக்கு ஆயிரம் ரூபா வேணும்னு அன்னைக்கு கஷ்டப்பட்டார். கஷ்டப்பட்டு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டார். நாளைக்கு திடீர்னு ஐநூறுரூவா ஒரு ஃபீஸ் கட்ட சொல்கிறாங்க அப்பா அம்மா. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு திரும்பி வந்து கொடுப்பார். அவர் திரும்பி என்ன புக்கு வாங்கணும் பாப்பா, அப்பயும் ஏதாவது முயற்சி பண்ணி கொடுத்துருவார். சாப்பாடு கூட வழி இருக்காது, ஆனால் புள்ள படித்தா போதும் அப்படின்னு இல்லைனாலும் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்களே, அதில் என்ன வெளிப்படுது? அன்பு தான் வெளிப்படுது. அப்போ இன்னும் தோண்ட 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 அங்கே என்ன வெளிப்படுது? அன்பு தான் வெளிப்படுது. அப்படி சிறுத்தொண்ட நாயனார் அதை கொண்டா இதை கொண்டா அப்படி செய் இப்படி செய் இதை செய் அதை செய்யின்னு சொல்ல சொல்ல அவர் அடியாருக்கு உணவிடுவதிலே காட்டக்கூடிய சிரத்தை, அதில் இருக்கக்கூடிய அன்பினை சுவாமி அனுபவிக்கின்றார். ஏன் அப்படி சாமி பண்றார்? சாமிக்கு வேற எதுவுமே கிடையாதே பொருள். துன்பிலா தொண்டர் கூடி தொழுது அழுது ஆடிப்பாடும் அன்பாலால் பொருளும் இல்லை ஐயன் ஐயாரானார்க்கென்னர் அப்பர் சாமி. அப்போ இறைவன் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறது என்ன? அன்பு. அவரிடத்தை நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பு. அந்த அன்பினை சாமி நம்ம எப்போது எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். இப்போ பூஜை பண்ணுகின்றோம். பூஜை பண்ணும் பொழுது நம்மள்ட்ட சில பொருட்கள் இருக்காது. அதை குறைந்தபட்சம் அதை முயற்சி பண்ணணும். அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அது எப்படியாவது அதில் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அதை பூர்த்தி பண்ணுவதற்கு முயற்சி பண்ணி அப்படி கொண்டுக்கிறோம். அதுக்கு மேலே முடியல, ஆனாலும் அந்த முயற்சி இருக்குது பாருங்க, அதில் சாமி மகிழ்ச்சி பண்ணுவார். முயற்சி எதனால் விளையும்? அன்பினாலே விளையும். பெருமானுக்கு சரியாக செய்யணும் அப்படிங்கிறது. அதனால் அதனால தான் தேடாதன அன்பினில் நிறைத்து அப்படின்னார் சண்டேச நாயனார் புராணத்தில். சண்டேச நாயனார் புராணத்தில் சாமி பாலை கறந்து வச்சார், அவ்வளோதான். வேற என்ன அங்கே லிங்கம் பண்ணார், பாலை கறந்து வச்சார், ரெண்டு தான் இருக்குது. இப்போ பாலை பிடிச்சி வச்சார், கறந்து வைக்கல, பிடிச்சி வச்சார். மற்றதெல்லாம் பூஜைக்கு தேவையான மற்ற அங்கங்கள்லாம் தூப தீபம் இதெல்லாம் தேடாதன அன்பினில் நிறைத்து, அன்பாலேயே நிறைச்சிட்டார் மற்றதெல்லாம் அப்படின்னு காட்டுகிறார் சேக்கிழார் சாமி. அப்போ அந்த அன்பினை நுகர்ந்து அருள்வதற்காக சாமி என்ன கோலத்தில் வருகின்றார்? சித்த மகிழ் பயிரவராய்.
அந்த கரணங்கள்ல எப்படி சுந்தரமூர்த்தி சுவாமி தரிசனம் பண்ணாரோ, குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்துவிகமாக அந்த கர கரணங்கள் நான்கும் அளப்பரிய கரணங்கள் நான்கும் சிந்தையேயாக அப்படின்னார். ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள. இப்படி யாரை தரிசனம் பண்ணார்? நடராஜா தான் தரிசனம் பண்ணார். இப்போ யாரு வரா? அவரே தான் வரார். சசித்த மகிழ் வகிரவராய். அப்ப சுவாமியோட தரிசனம் எப்படி கிடைக்கும்? சித்தத்தினுடைய ஒருங்குனால கிடைக்கும். அதுலதான் அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். அதுதான் சிந்தையுள் சிவமதானார் திருச்செம்பொன் புள்ளியாரேனார் அப்புறம் சாமி. தந்தையும் தாயுமாகி தானவன் ஞானமூர்த்தி முந்திய தேவர் கூடி முழு முறை முறை இழுக்கு சொல்ல எந்தை நீ சரணம் என்று என்று இறைவன் இமையவர் பரவியத்த சிந்தையுள் சிவமதானார். சிந்தையுள் சிவமதானார், சிந்தைக்குள்ள விழுந்திருக்கக்கூடிய பெருமானாக இருக்கிறவர் சிந்தையுள் சிவமதானார் திரு செம்பொன்பள்ளியாரேனார். அப்படி வருகின்றார். யார் வந்தா? ரிஷப கோலத்தில் வரக்கூடிய சுவாமி இப்ப வேறு கோலத்தில் வருகின்றார். வயிரவராய். பைரவம் என்பது அகப்புற சமயங்கள்ல ஒரு வகை சமயம். அதாவது அடிப்படையில் சைவ சமயம் மற்றைய சமயங்களை வகுத்து காட்டும் பொழுது புறப்புறம், புறம், அகப்புறம், அகம் என்று வகுத்து காமிக்கும். அதில் புறப்புறம் என்பது வேதத்தை ஒத்துக்கொள்ளாத சமயங்கள், சமண, பௌத்த, ஆசீவகம், நாத்திகம் முதலியவை. புறச்சமயம் என்பது வேதத்தை ஒத்துக்கொண்டிருக்கக்கூடிய அறுவகை சமயங்கள். அதில் வரக்கூடிய சாங்கியம், யோகம், நையாயிகம், வைசேடிகம், மீமாம்சகம், இது ஐந்தும் புறப்புறம். வேதாந்தம் நம்ம தான் வேதாந்திகள், அதை வேதாந்தத்துக்குள்ள பிரிவுகள் இருக்குது. அதில் துவைத்தம், ஏகான்மவாதம், விசிஷ்டாத்வைதம், இதெல்லாம் உங்களுக்கு புறப்புற புறச்சமயம். வேதத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் சிவபெருமானை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இப்போது ஆகமத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அதில் பார்க்கும்பொழுது ஆகமங்கிற சிவபெருமானை ஏற்றுக்கொண்டவர்கள், சிவபெருமானை ஏற்றுக்கொண்டும் சிவாகம் வழியில் நிற்காதவர்கள். அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பைரவம், காளாமுகம், பாசுபதம், வாமாச்சாரம் இவங்கெல்லாம் அதில் வருகிறார்கள். இந்த அகோரிகள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் இல்லையா, சிவ வழிபாடு செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள். ஆனால் ஆச்சாரம் வேறையா இருக்குது. வாமாச்சாரம்னா வடக்கு இருக்கக்கூடிய ஆச்சாரம்னு அர்த்தம். வாமம்னாலே வடக்குன்னு அர்த்தம். வடக்க இருக்கக்கூடிய ஆச்சாரம். அப்போ ஆகமத்துக்கு மாறானதுன்னு அர்த்தம். ஆகமம் எங்கே விளங்கி தோணும்? தெற்கே தான் விளங்கி தோன்றுகிறது. அப்போ ஆகமத்துக்கு மாறாக இருக்கக்கூடிய வடபகுதியில் திகழக்கூடிய ஆச்சாரங்கள்னு அர்த்தம். அவர்களுக்கு மாமிசம் விலக்கு இல்லை. மாமிசத்திலேயே மனித மாமிசத்தையே கூட அவங்க புசிக்கிறார்கள். மனிதனுடைய எலும்பை அவர்கள் ஆபரணங்களாக கட்டி தரித்துக் கொள்வார்கள். கஞ்சனூர் தேவாரத்தில் சவந்தாங்கு தோளான், சவந்தாங்கு மயானத்தன்கான்னார் அப்பர் சாமி. அப்போ சவந்தாங்கு தோளான்கான்னு ஆனந்தண்டாரத்தில் ப ஆனந்தண்டாரம்னா மானக்கஞ்சாரர் அந்த கஷேத்திரத்தில் சொல்லுகிறார் அப்பர் சாமி. சவந்தாங்கு மயானத்தான், அதான் பஞ்சவடி மார்பினன் கான்னார். மனித மயிரினாலே தயாரிக்கப்பட்ட பூணூலை அணிந்து கொள்வது. இப்படியாக ஆச்சாரம். நம்ம என்ன சொல்லுவோம்? பயப்படுவோம், கிட்ட தொட மாட்டோம். நம்முடைய ஆச்சாரப்படி நகத்தை வெட்டி கூட எங்கே போடக்கூடாது? வீட்டுக்குள்ளே போடக்கூடாது. நகத்தை முடிய இதெல்லாம் மிரிக்கக்கூடாது, கரியை மிரிக்கக்கூடாது. இதெல்லாம் ஆச்சார குறைவான விஷயங்கள். குளிச்சிடணும் உடனே அப்படிங்கிறாங்க.
பிணப்பண்டங்களை தொட்டுக்கொண்டு நாம் பூசை செய்யக்கூடாது. இதெல்லாம் நம்ம வச்சுருக்கோம். அதனால தான் சுத்தமாக ஆச்சாரமாக மடியாக இருக்கணும். சுகநாசாமியோட சன்னதிக்குள்ளே போகிற தீட்சை வாங்கும்போது திருமடத்தில் அப்போ எல்லாரும் எப்படி கூட என்ன பண்ணுறாங்க, ஈர வஸ்திரத்தோடு வந்து நிற்க சொல்லி பஞ்சகவ்யம் கொடுத்து ஒருவரோட தொடர்பு அடிக்காமல் யாரோடையும் தொட்டுக்காம நிற்க சொல்கிறாங்க. ஏன்? ஆச்சாரமாக உள்ளே போக வேண்டும் என்பதற்காக. விளக்க முடியுதுங்களா? ஆனாலும் இந்த ஆச்சாரம் அப்படிங்கிறனாலும் ஆச்சாரம் குறைவாக இருந்ததுன்னா இடர்பாடுகள் வரும் பைரவ வழிபாட்டில் அப்படிங்கிறாங்க. சுவாமி பைரவராகவே எங்கே எழுந்திருக்கிறார்? சீர்காழியில் எழுந்திருக்கிறார். திருத்தோணி மலை மேலே சாமி ஆபத்து உத்தாரணம் செய்கின்றான் என்று எழுதியிருக்கிறார். அதை பற்றி நம்முடைய இருபத்தி ஆறாவது குருமகா சன்னிதானம் பேசும்போது ரொம்ப ஆச்சாரமாக வழிபாடு செய்யணும்னு சொல்கிறாங்க, இல்லைனாக்கா இடர்பாடுகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வைரவமூர்த்தி பார்க்கறதுக்கு அவர் ஆச்சாரம் இல்லாத போல இருந்தாலும், அந்த நெறிய ஆச்சாரம் இல்லாத இருந்தாலும் சரி, நாம மிகுந்த ஆச்சாரத்தோட சுவாமியை கும்பிட வேண்டும் என்றெல்லாம் காட்டுகிறார்கள். அப்படி இந்த வைரவ சமயம் என்பது பைரவன் என்கின்ற அந்த இறைவனுடைய தடஸ்த வடிவம் தான் மூலமூர்த்தி என்று எண்ணக்கூடிய ஒரு வடிவம். இவர்கள் மாம்சம் புசிக்கக்கூடிய வழக்கமுடையவர்கள், நரமாம்சம் புசிக்கக்கூடிய வழக்கம் உள்ளவர்கள். இப்போ இவர்களை நாம் எப்படி பார்ப்பது? இவர்களை அடியார்களாக கருத வேண்டும். சுத்தாத்துவித சைவ சித்தாந்திகளை பொறுத்தளவுக்கு திருவேடம் தரித்தவர்கள் யாரு? சிவபெருமான் தான். அதில் மாற்று கருத்து கிடையாது. நீ என்ன சமயத்தில் இருக்கிற அப்படிங்கிறது இங்கே கேள்வி கிடையாது. திருவேடம் இருந்ததுனாலே அவர்கள் நம்ம எப்படி பார்க்கணும்? சிவபெருமானாகத்தான் பார்க்க வேண்டும் என்பது விஷயம். அந்த வடிவத்தில் சாமி பைரவ கோலத்திலே வருகின்றார் என்று சொல்லுகிறார்கள். சித்தமகிழ் வயிரவராய் திருமலை நின்று அணைகின்றார். திருமலையிலிருந்து புறப்படுறார். எப்படி இருக்கார் பார்க்கறதுக்கு சாமி? அவருடைய கோலத்தை ஒரு அஞ்சாறு பாட்டில் வர்ணிக்கிறார் சேக்கிழார் சாமி. எப்படி இருக்கார் வருகின்ற வைரவருடைய கோலம் எப்படி இருக்குங்கிறத காட்டுறார். மடல் கொண்ட மலரிதழி நெடுஞ்சடையை வனப்பு எய்த கடல் மண்டி முகந்தெழுந்த காளமேகச் சுருள் போல் தொடர் பங்கி சுருண்டு இருண்டு தூணெறிந்து அசைத்து சரி படத்துஞ்சின் கருங்குஞ்சி கொந்தளம் ஆக பரப்பி அப்படின்னு பாட்டு. மடல் கொண்ட மலர இதழி, இது கொன்றை மாலையை குறிக்குது. இதழினாலே எதை குறிக்கும்? கொன்றையை குறிக்குது. மடல் அப்படின்னா அதில் உள்ள இதழ்களை குறிக்குது. மடல் கொண்ட மலர் இதழி நெடுஞ்சடையை வனப்பு எய்த, நீட்டா இருக்கிற சடை, நெடுஞ்சடை. இப்ப என்னாச்சு? அதை சுருக்கி கட்டியிருக்கார். கடல் மண்டி முகந்து எழுந்த காளமேகச் சுருள் போல். கடல் பெருசா இருக்கு, ஆனா அதுலேருந்து வெளியில புறப்படுற மேகம் அதே தண்ணி எடுத்துக்கொண்டு சின்னதா வருது இல்லையா, அது போல சுருட்டி சின்னதா கட்டியிருக்காருங்கிறார் சடைய. கடல் மண்டி முகந்து எழுந்த காளமேகச் சுருள் போல் கேட் போட்டீங்க இல்லையா? சுருள் போல் சுருட்டி கட்டியிருக்கார். தொடர் பங்கி சுருண்டு இருண்டு தூரி நெறித்து அசைந்து செறி படர் துஞ்சின். துஞ்சினா நிலையா கட்டியிருக்காரு அர்த்தம். நெருக்கி கட்டியிருக்கார். ஆனால் அது நடந்து வரும்போது எப்படி ஆகுது? சடை ஆடுகின்றதுன்னா அசைத்து நெறி. அப்புறம் எப்படி இருக்கு? சுருண்டு இருக்கு, இருண்டு இருக்கு, தூரி நெறித்து இருக்கு. நெறித்து கட்டியிருக்கார். நல்லா ரப்பர் பேண்ட் போட்டிருக்கார் அப்படின்னு அர்த்தம். அசைத்து நெறி படர் துஞ்சின். துஞ்சின்னா நெருக்கி கட்டப்பட்டது. கருங்குஞ்சி. கருங்குஞ்சினா ஆண்களுடைய முடி குஞ்சி தலையில் வச்சிருக்கிறது. கருங்குஞ்சினா கரிய நிறமுடையது. கொந்தாளமாக பரப்பி சின்னதாக கட்டியிருக்கு, மடிச்சு கட்டி சின்னதாக தொங்க விட்டுருக்கார். கொந்தளமாகனா பரத்தி கட்டியிருக்கார் அப்படின்னு அர்த்தம். கொந்தளம்னா கொத்தா கட்டிருக்கார். இப்படி சடை அலங்காரத்தை அப்படி காட்டுகிறார் சேக்கிழார் சாமி. சாமியோடைய முடி என்ன நிறத்தில் இருக்குங்கிறத அடுத்த பாட்டில் சொல்றார். டை அடிச்சிருக்கார் சாமிங்கிறார். டை அடிச்சது போல இருக்கு பார்க்கறது. அஞ்சனம் அஞ்சனம் செய்தது அணைய அணிகிளர் பம்பை மஞ்சினிடை இடையெழுந்த வானமீன் பரப்பு என்ன புஞ்ச நிறை வண்டு தேன் சுரும்பு புடை பறந்து ஆர்ப்ப துஞ்சின் நுனி தனிப்பரப்பும் தும்பை நறு மலர் தோன்ற அப்படின்னார். அஞ்சனம் அஞ்சனம் மஞ்சனம்னா மஞ்சனம்னா என்ன? மஞ்சனம்னா என்ன? திருமஞ்சனம்னா என்ன? அதான் அப்போ மஞ்சனம்னா நீராட்டல், குளிச்சதுன்னு அர்த்தம். எதுல குளிச்சிருக்கார்? அஞ்சனத்துல குளிச்சது மாதிரி இருக்கார் பார்க்கறதுக்கு. முடி அஞ்சனம் அஞ்சனம் செய்தது அணைய தலைமுடியில அப்ப டை அடிச்சிருக்காரு அர்த்தம் தானே. குளிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிறாங்க? முதல்ல டையினாலே மஞ்சனம் பண்ணிக்கிறாங்களே சில சில. அப்படி கண்ணுங்கரேன்னு இருக்கு, டை அடிச்சிருக்காருன்னு இல்லை, அப்படி இருக்குன்னார். கண்ணுங்கரேன்னு இருக்கு. அஞ்சானம் அஞ்சானம் செய்தது அணைய கிளர் பம்பை. பம்பைனா பொங்கி தோன்றுதுன்னு அர்த்தம், பம்பையா இருக்குன்னு அர்த்தம். முடி அப்படி கட்டியிருக்காரு, நல்லா பெருசா விளங்கி தோன்றது மாதிரி கட்டி வச்சிருக்காரு சடையை, சன்னியானத்து சடை மாதிரி பெருசா இப்ப பெருசா தெரியுதுல சடை அது மாதிரி. கிளர் பம்பை மஞ்சினிடை இடை எழுந்த வானாமீன் பரப்பு என்ன. அவருடைய சிரசை பார்த்தா எப்படி தோணுகிறது? இரவு நேரத்தில் ஆகாசத்தை பார்க்கறது மாதிரி இருக்கு அப்படிங்கிறார் சேக்கிழார் சுவாமி.
ஏன்னா அஞ்சானாம் அஞ்சானாம் செஞ்சது மாதிரி கண்ணங்கரேன்னு இருக்கு முடி, அதில் அங்கங்கே தும்பப்பூ வச்சிருக்காராம். தும்பப்பூ எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு? சின்ன சின்னதாக வெள்ளை வெள்ளையா இருக்கு. அகன்ற இருட்டு வானத்துல அங்கங்க டாட்டா டாட்டா ஸ்டார் இருக்கிறது எப்படி இருக்கு, அது மாதிரிதான் இவர் சடை இருக்குங்கிற. ஏன்னா அங்கங்க தும்பப்பூவை சொருவிருக்கார் சரசில் அப்படின்னா. அதோட கூட அந்த தும்பப்பூவில் தேன் இருக்கு, அதை குடிக்கிறதுக்கு வண்டு இருக்கு. அதனால இவர் நடந்து போகும்போது வண்டுவும் சைடுல அப்படியே பறந்து பறந்து வருதான் இல்லையா? வானாறு புடைபறக்கும் மலர்ச்சடையார் கழல் வணங்க ஆனாத சீர்தில்லை அம்பலத்தே அப்படின்னார் சேக்கிழார் சாமி அப்பர் சாமி புராணத்துல. அதுபோல இங்க புடை பறக்குது. என்னது? புஞ்ச நிறை வண்டு தேன் சுரும்பு புடை பறந்தார்ப்ப. இவர் நடந்து வரும்போது சைடுல வண்டு கூட்டங்கள் வருகிறது சேர்ந்து. ஏன் அவர் சிரசில் சுண்டிருக்கக்கூடிய இது எங்கேயோ பூத்த, நம்ம ஊர்லலாம் இவ்வளோ பெருசு பூ இருக்காதே, இது என்ன ஊர்க்காரா இருப்பார் இவர் அப்படின்னு வண்டுக்கெல்லாம் இப்போ டவுட் வந்துட்டு. நான் இந்த ஊரில் இந்த ஊரில் பூலாம் சின்னதாக இருக்குது, இந்த ஊர் புதுசாக இருக்குது, தேன் அப்படியே இருக்கு இன்னும். ஏன்னா அடியார்கள் எப்படி பண்ணியிருப்பாங்க, தேனோடு இருக்கக்கூடிய பூக்களை தான் சாமி சாத்தியிருப்பாங்க. அப்போது தேன் எடுக்க வண்டுகள் எல்லாம் அவர் பின்னாடியே சுற்றி வருது. புதுசாக இருக்கார் ஆள் யாரோ, யாரா இருப்பார் இவர் அப்படிங்கிற ஒரு டவுட்டாக இருக்கும் போல் இருக்கு. புஞ்சா நீரை, புஞ்சம்னா திரட்சின்னு அர்த்தம். வண்டுகள் கூட்டம் கூட்டமாக அவர் சுற்றி வந்துட்டு இருக்கு. ஏன்? சிரசில் அவர் சூடி இருக்கக்கூடிய அந்த தும்பப்பூவில் இருக்கக்கூடிய தேனை எடுக்கிறதுக்கு. புஞ்சா நீரை வண்டு தேன் சுரும்பு புடை பறந்து ஆர்ப்ப. புடை பறந்துன்னு அர்த்தம்? புடைனா பக்கம், பறந்துனா அகலமாக பறக்குதுன்னு அர்த்தம். அவர் சுற்றி தர புடை பறந்து தான், புடை பறந்து. சுரும்புனா வண்டு வண்டு வண்டு. சுரும்பு புடை பறந்தார்ப்ப துஞ்சின் நுனி தனி பரப்பும். இதான் தும்பையினரும் மலர் தோன்றங்கிறார். இப்பதான் மலர் சொல்றார். அது அடுக்கு மாறி இருக்கு பாருங்க பாட்டு. அஞ்சானம் அஞ்சானம் செய்தது அணைய அணிகிளர் பொம்பை துஞ்சின் நுனி தனிபரப்பும் தும்பனரு மலர் தோன்ற புஞ்சநிறை வண்டுதேன் சுரும்பு புடை பறந்தார்ப்ப மஞ்சினிட இடையெழுந்த வானமீன் பரப்ப என்னன்னு பாட்டு இருக்கணும். ஏன்னா பயனிலை கடைசியில் அங்கதான் இருக்கு. மஞ்சினிடை பரந் மஞ்சினிடை எழுந்த வானமீன், மஞ்சினா மேகம், மேகத்துக்கு இடையில இடையில மேகம் கருப்பா இருக்கு. அந்த கருப்பா இருக்கக்கூடிய மேகங்களுக்கு இடையில இடையில நட்சத்திரங்கள் தெரியறது மாதிரி இவருடைய சிரசுல அங்கங்க தும்பப்பூ சொருவப்பட்டிருக்கு. அது பக்கத்துல வண்டுகள் சொல்லுங்க, ஆ நட்சத்திரங்கள் அடின்னு பாரதியார் பாடுறார். அப்படி மஞ்சினிடை இடை எழுந்த மஞ்சின் இடையிடை எழுந்த அப்படிங்கிறார் பாட்டுல. இடையிடைனா அங்கங்க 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 அப்படி தெரியுது. அங்கங்க அங்கங்க என்ன வச்சிருக்காரு? தும்பப்பூ வச்சிருக்காரு. தும்பப்பூவை பார்க்கறது எப்படி இருக்குதான்? இரவு காலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மேகங்களும் இருக்கிறது மாதிரி அவருடைய சிரசு தெரிகிறதுன்னு சாமியை சொல்லுகிறார். பறந்து ஆர்ப்ப துஞ்சின் நுனி தனிப்பரப்பும் தும்பை நறுமலர் தோன்ற. பாட்டு புரிஞ்சது இல்லையா?
அடுத்தது என்ன பண்ணியிருக்கார்? அருகு திரு முடிச்சருகும் அந்தியிலம் பிறை தன்னை பருகு சிறுமதியாக்கி பகிர்த்து சாத்தியது என்ன? பெரி சுடர் செம்பவள ஒளி வெயில் விரிக்கும் விலங்கு சுடர் திருநுதல் மேல் திருநீற்று தனிப்பொட்டு திகழ்ந்து இலங்க அப்படின்னார். எல்லா கோலத்திலையும் சாமி எத்தனையோ இடங்கள்ல பல கோலங்கள்ல வெளிப்படுகிறார். ஆனால் இந்த கோலத்தில் இவர் திருநீர் சாத்தினது மாதிரி வேற எங்கேயுமே காட்டப்படலை. திருவிளையாடல் புராணத்தில் பல இடங்கள்ல சாமி வருகிறார். ஆனால் எங்கேயுமே திரு விபூதியை பட்டையா அடிச்சுட்டு வர்றது தான் இருக்குது. திரிபுண்டரமாக தான் இருக்குது. விடையை காய்ந்த புண்டரனுதலம்னு குதிரைக்காரனாக வரும்பொழுது சொல்றார் பரஞ்சோதி முனிவர். ஆனால் இங்கே மட்டும் சாமி திருநீரையே வட்டமாக வச்சிருக்காருங்கிறார். திருநீற்று தனிப்பொட்டு அப்படின்னார் இல்லையா? பொட்டு அப்படின்னா வட்டமாக வைப்பது, திருநீரில் பொட்டு வைக்கலாம் அப்படிங்கிறது நம்ம இதில் தான் தெரிகிறது. அடுத்தது என்ன வச்சிருக்கார், எப்படி வச்சிருக்கார்? நெத்தியில இவ்வளோ பெரிய நெத்தியில வட்டமாக இவ்வளோ பெருசு இருக்கு பொட்டு. அது எப்படி இருக்குன்னா, இவர் சிரசுல ஆல்ரெடி இருக்கும் இல்லையா நிலா, சின்ன நிலா, அது அது எப்படி இருக்கும்? பிறையாத்தான் இருக்கும். அந்த பிறை நிலாவை இப்போ முழுசாக ஆக்கிட்டாராம். முழுசா சின்னதாக உருவகாயின் மாதிரி ஆக்கி அதை நெத்தியில வச்சுட்டு வராருனார். அப்படி வச்சுட்டு வரார், இவர் பார்க்கறதுக்கு இருக்கார். சரி, பொதுவாக நெத்தி நீட்டாக இருக்கிறதுனால நீட்டாக வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் நெத்தி எல்லாருக்கும் பார்த்தாக்க. ஆனால் இவருக்கு இப்போ எப்படி இருக்கு? இங்கே மட்டும்தான் திருநீர் இருக்குது. அப்போ இந்த கேப் இந்த கேப்பும் அவருடைய உள்ள உள்ளபடியே உள்ள நிறம் தெரியும் இல்லையா? அது என்ன நிறமாக இருக்கும்? செந்நிறமா. சாமி நிறம் என்ன? சிவந்த நிறம் அப்படிங்கிறார். அருகு திருமுடிச்சருகும். அருகுனா இந்த இடத்துல ரெண்டு பொருள், பக்கத்தில் சொருகப்படக்கூடியதாக அர்த்தம், இன்னொன்று அருகம்புள்ள சொருகக்கூடியன்னு அர்த்தம் இருக்குது. சாமிக்கு பூசையில் அருகம்புள்ள நம்ம சாத்துறோம். பவித்திரம் சாத்தும் பொழுது அருகம்புள்ளோட சேர்த்து தான் சாத்துவாங்க. அருகு திருமுடிச்சருகும் அந்தி இளம்பிறை தன்னை, சாயந்தரத்தில் தோன்றக்கூடிய அந்த பிறை என்ன பண்ணாரு? பெருகு சிறுமதியாக்கி. இப்போ பிறைய முழுவட்டமாக பௌர்ணமி இல்லாம ஆக்கிட்டார் சாமி. பெருகு சிறுமதியாக்கி பயர்த்து, வானத்திலேருந்து புடுங்கி நெத்தியில வச்சுக்கிட்டாராம். பயர்த்து சாத்தியது என்ன? அப்ப நெத்தியில சாத்திக்கிட்டாருனார். அப்புறம் விரி சுடர் செம்பவள ஒளி வெயில் விரிக்கும் விலங்கு சுடர. சரி, சூ நிலாவை மட்டும் வச்சுக்கிட்டா சூரியன் கோச்சுப்பான் இல்லையா? அதனால சூரியனுடைய ஒளியும் தோன்றும்படியாக வருகிறார் என்பதற்கு சைடுல இருந்து என்ன வருது? விரி சுடராகிய பவள ஒளி வருகிறது. அதிகாலையில் ஏற்படக்கூடிய அந்த செம்பவள ஒளின்னு சொல்கிறார். விரி சுடர் செம்பவள ஒளி வெயில் விரிக்கும் விலங்கு சுடர் திருநுதல். ஏன் பெருசா வச்சார் பொட்டை? கண்ணை மறைக்கிறதுக்கு. நான் நெத்தி கண்ணு காட்டி கொடுத்துருவோம் இல்லையா? செத்துனா எனக்கு கண்டுபிடிச்ச ஜாக்கிரதை, பயங்கரமான ஆள் அவர், ஜாக்கிரதையாக போகணும் அப்படின்னு மறைச்சிக்கிறார் இவர்.
திருநுதல் மேல் திருநீற்று தனிப்பொட்டு திகழ்ந்து இலங்க. உத்திராபதியாருக்கு பெரிய சந்தன பொட்டு வைப்பாங்க வெள்ளை சாத்தி புறப்பாடாகும் போது இல்லையா, பெருசாக வச்சிருப்பாங்க. அதில் குங்குமப்பூ சாத்திருப்பாங்களோ, குங்குமம் சாத்திருப்பாங்க. திருநுதல் மேல் திருநுதல் மேல் திருநீற்று தனிப்பொட்டு திகழ்ந்து இலங்க. அடுத்த சொன்னார் சாமி எப்படி தோடு போட்டிருக்காருங்கிற அந்த பாட்டில். வெவ்வாறு கண் மண்டலமும் விலங்கு மதி மண்டலமும் அவனல் செம்மண்டலமும் உடன் அணைந்தது என அப்படின்னார். அது கூடவே மூணு மண்டலம் வந்துருச்சுன்னார். சூப்பூசையில் சாமிக்கு வித்யாதேகம் கற்பிக்கும் பொழுது திராசன பூஜை பண்ணும்போது அதில் அரிசி எல்லாத்தையும் அரை பண்ணிட்டு வருவோம். அதில் எட்டு வகை சக்திகளை எதிர்கள் அர்ச்சனை பண்ணிட்டு சூரிய மண்டலாதிபதியே சூரிய மண்டலாய பிரம்மனே நம, சோமண்டலாய நம சோமண்டலாதிபதி விஷ்ணுவே நம, ச அக்னிமண்டலாய நம அக்னிமண்டலாதிபதி ருத்ராய நம, சக்தி மண்டலாதிபதி சக்தி மண்டலாய ஈசா ஈஸ் மகேஸ்வராய நம அப்படின்னு சொல்லி சாமியை பூசை பண்ணுறோம் பாருங்க. அந்த மூன்று மண்டலங்களும் இப்போ அந்த மூன்று மண்டலம் எங்கே இருக்குது இவருக்கு? இவருடைய காதுலேயே அடங்கிடுச்சுன்ட்டார். சூரிய மண்டலம், சோம மண்டலம், சக்தி மண்டலம், எல்லா மண்டலமும் எங்கே அடங்கியிருக்கு? உத்திராபதியாருடைய காதுல இருக்குங்கிறார் சேக்கிழார் சாமி. வெவ்வாறு கண், அருக்கண்ணா சூரியன், அருக்கன் பாதம் வணங்குவர் அந்தியில் அருக்கன் ஆனவன் அரண்உரு அல்லனோ அப்படின்னார் அப்பர் சாமி. வெவ்வாறு கண் மண்டலமும் விலங்கு மதிமண்டலமும், சூரிய மண்டலம் சந்திர மண்டலம், அவ்வானல் செம்மண்டலம் அக்னி மண்டலம் உடன் அணைந்தது என மூணு சேர்ந்து ஒன்னா வந்தது மாதிரி இருக்குங்கிறார். எது அவர்கிட்ட இருக்கிறதுல எது அப்படி இருக்குங்கிறார். அழகை வவ்வு திரு காதில், காது அழகா இல்ல, அழகெல்லாம் அவரு காதை பார்த்து திருடிக்கலாமான்னு பார்க்குதான். வவ்வு திரு காது அழகை வவ்வு திரு காது, அவர் காது என்ன பண்ணுது? உலகத்தில் உள்ள அழகெல்லாம் பிடிச்சி இழுக்குதான். வவ்வுதெல்லாம் திருடுதல் அர்த்தம். என் அடியான் உயிரை வவ்வேல் என்று அடற்கூற்று உதைத்த பொன்னடிய பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் என்னடியார் இடர்களை வாய் நெடுங்களை மயவன் என்னார். வவ்வுதல்னா திருடுறது. தேவியை வவ்விய தென்னிலங்கை தசமாமுகன் பூவியலும் முடி குன்று வைத்த பழி போயற தேவாரம். வவ்விய வவ்வுதல்னா திருடுறது. வவ்வு திரு காதில் அழகை வவ்வு திரு காதில் மணிக்குழை சங்கு வளைத்து, காது நீட்டா இருக்கு. இந்த காலத்து காதெல்லாம் எப்படி இருக்கும்? நீட்டா தொங்குற காது. அதில் என்ன பண்ணிருக்கார்? சங்கை அறுத்து வளையெல்லாம் ஆக்கி பெருசாக வளையமாக ஆக்கி அதை வட்டமாக போட்டிருக்கார் உள்ள. புரியுதா? சங்கை அறுத்து பெரிய வளையல் ஒன்று பண்ணி அந்த வளையலை கடைஞ்சி அதெல்லாம் காதில் ரெண்டு பக்கமும் போட்டிருக்காரு சாமி. இப்போ இப்போ இந்த பக்கத்தில் அந்த பக்கம் பார்த்தா ஓட்ட தெரியுமா தெரியாதா? தெரியுமில்ல. ஏன்னா பெரிய வளையம் தானே கோத்திருக்காரு. வளையத்தை கோத்ததுனால காதுலேருந்து ஓட்ட தெரியக்கூடாது. என்ன பண்ணிருக்காரு? செம்பருத்தி பூ அதை ரெண்டு பக்கத்தில் வச்சிருக்காராம். அது உள்ள சொருகி வச்சிருக்கு. இந்த இந்த காதில் ஒரு செம்பருத்தி பூ, இந்த காதில் ஒரு செம்பருத்தி பூ வச்சிருக்காரு அப்படிங்கிறார்.
காதில் அணிந்திருக்கக்கூடிய அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டை வழி அந்தாண்ட பக்கம் தெரியக்கூடாதுல்ல. இவர் பத்திர குண்டலம்னு சொல்லுவாங்க. துவாரபாலகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய குண்டலத்தோட காட்சி அளிப்பாங்க. அதுக்குள்ள ஆந்தை உட்காந்துருக்கும், சிங்கம் உட்காந்துருக்கும், பாம்பு இருக்கும், இதெல்லாம் அவங்களுடைய பூதங்கள் இருக்கும். காளிக்கு சவக்குண்டலம்னு பேர். ஒரு புணத்தை தூக்கி அதில் காளி மாட்டியிருக்கும். இதெல்லாம் பார்க்குறோம் சவக்குண்டலம்னு. பத்திர குண்டலம் பொதுவாக, ஏன்னா பத்திரம்னா இலைன்னு அர்த்தம். இலையை சுருட்டி தான் அணிவாங்க, அதனால தான் காதோலைன்னு பேர். இந்த ஆடிப்பெருக்கு விடுறாங்க இல்லையா, காதோலை கருகமணின்னு விடுறாங்க பாருங்க. காதோலை அப்படின்னா காதில் போடக்கூடிய ஓலைன்னு அர்த்தம் அது. அதுபோல் இவர் என்ன பண்ணியிருக்காரு சொல்லுங்க ஐயா. அதான் காலைல கூட சொன்னமே, சேரியில் பிள்ளைகள் எல்லாம் காது வறுக்கி திரியும் வார்காடு தா வார்காது தழ பொறுக்கி இல்லை பெரியாழ்வார் பாறான்னு சொன்னோம். அதே தான், வெரி குட், கரெக்டாக சொல்கிறீங்க. ஆனாயனார் புராணத்தில் அவரும் இதே மாதிரி தோன்றி பூ வச்சிருக்கிறதா இருக்கும். ஆனாயனார் புராணத்தில் அவருடைய அழகை வர்ணிக்கும் பொழுது ஆனாயனார் எப்படி இருக்கார்? வெண்கோடல் இலை சுருளில் பைந்தோட்டு வரை தோன்றி, வெண்கோடல், கோடல்ங்கிற மரத்தினுடைய இலையை பறித்து சுருட்டி காதில் சொல்லியிருக்கார். அதில் ஓட்டை இருக்கும்ல, அந்த ஓட்டை தெரியாத அளவுக்கு என்ன சொல்லியிருக்காரு? பைந்தோட்டு விரை தோன்றி அப்படின்னார். தோன்றி பூ அதில் சொல், தோன்றி பூங்கிறது காந்தல் பூன்னு சொல்கிறாங்க, செங்காந்தல் பூ, கார்த்திகை பூங்கிறாங்க. இதே மாதிரி பெரியாழ்வாரும் ஒரு குறிப்பு சொல்லுவார். கிருஷ்ணர் வரும்பொழுது அற்புதமான குறிப்பு அது. காடு மாடு மேய்ச்சிட்டு கிருஷ்ணர் வரார் வேகமாக. அதை அந்த காட்சியை பார்த்துட்டு யசோதை பாடும்படியாக ஒரு அதுலேயும் இதே மாதிரி தோன்றி பூவை கிருஷ்ணர் காதில் வச்சிருக்கிறார். இந்த பாட்டுக்கும் சேக்கிழார் சுவாமியுடைய ஆனாயனார் புராணத்து நிறைய ஒப்பீடுகள் இருக்கும், அனுபவிக்கலாம் அதை. வளங்காதில் மேல் தோன்றி பூ அணிந்து மல்லிகை வனமாலை மவ்வல் மாலை சிலிங்காரத்தால் குழதாழ விட்டு தீங்குழல் வாய்மிடத்து ஊதி ஊதி அப்படின்னு அதில் வரும். அதில் வளங்காதில் மேல் தோன்றி பூ அந்த இடத்துல சொல்றார். அதே தோன்றி பூவை ஆனாயனார் வச்சிருக்கிற குறிப்பு இருக்கு. இங்கே சாமி என்ன பண்ணியிருக்காரு? செம்பருத்தி பூ வச்சிருக்கார் அப்படிங்கிறார். வவ்வு திரு காதில் குழைச்சங்கு வளைத்து அதன் உள், புரியுதா? குழைச்சங்கு வளைத்துனா வட்டமா இருக்கிற ஓட்டக்குள்ள என்ன வச்சார்? செவ்வரத்த மலர் செறித்த திருத்தோடு புடை சிறக்க. புடைனா ரெண்டு பக்கத்துலயும் இருக்கு, சிறந்து தோன்றுகிறது. அப்ப ரெண்டு பக்கத்துல என்ன தெரியுது அவருக்கு பார்க்கத்தாக்க? செம்பருத்தி பூ தான் தெரியுதுன்னு. அப்போ எப்போவா இந்த செம்பருத்தி பூவுடைய நிறம் சிவப்பு, சங்கினுடைய நிறம் வெண்மை, சூரிய மண்டலம் அக்னி மண்டலம்லாம் சிவந்த நிறம், சந்திர மண்டலம் வெண்மை நிறம். இது ரெண்டும் மிக்ஸ் ஆனதுனால தான் இந்த காதில் உள்ள எப்படி இருக்குது, வெள்ளை கலரில் சங்கும் சிவப்பு கலரில் பூவும் இருக்கிறதுனால இது எப்படி இருக்குங்கிறாரு. எல்லாம் சூரிய மண்டலம் சந்திர மண்டலம் அக்னி மண்டலம் எல்லாம் ஒன்றா கலந்து வெள்ளையும் சிவப்பும் கலந்து தெரியுறது மாதிரி இவருடைய காது இருக்குங்கிறார். இல்லைங்க புரிதாலே சொல்கிறது. காதில் அணிந்திருக்கக்கூடிய அந்த வெள்ளை கலர் சங்குல சிவப்பு பூ வச்சிருக்கிறதுனால சிவப்பு வெள்ளையும் கலந்துருக்கு. சூரிய மண்டலம் சிவந்த மண்டலம், அக்னி மண்டலம் சிவந்த மண்டலம், சந்திர மண்டலம் வெண்மையான மண்டலம். இந்த மூன்று மண்டலங்களையும் ஒன்றா குழைச்சா எப்படி இருக்கும்? வெளியிருந்த சிவப்பாக இருக்கும். அப்படித்தான் இவருடைய தோடு தெரியுது தூரத்துலேருந்து பார்க்கும்போது அப்படிங்கிறத சொல்றார். வெவ்வேறு கண் மண்டலமும் விலங்கு மதி மண்டலமும் அவ்வானால் செம்மண்டலமும் உடன் அணைந்தது. மூணு மண்டலம் ஒன்றா ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்ப்பா? சிவப்பு வெள்ளையும் கலந்து கலந்து தெரியும். அப்படி தானே ஒரு தோடு பருக்கு, சங்கு வெள்ளை கலரு, தோடு சிவப்பு கலரு, ரெண்டும் கலந்து இருக்கிறதுனால சாமியோட காதுல உள்ள தோடு எப்படி தெரியுது? வெள்ளையும் சிவப்புமாக தெரிகிறது. அதுக்கு எங்கேருந்து குடிக்கிறார் பாருங்க உதாரணத்தை சேக்கிழார் சார். பவ்வு திரு காதில் மணிக்குழை சங்கு வளைத்து அதன் உள் செவ்வரத்த மலர் செறித்த திருத்தோடு புடை சிறப்ப. சரி, அடுத்தது இன்னொன்று மறைச்சாகணும். இன்னொன்று தானே தரையிலேருந்து தானே மறைச்சிருவாரு. இப்போ நெத்தி வரைக்கும் வந்தாச்சு, காதுக்கு வந்தாச்சு. அடுத்தது கண்டத்தில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது இல்லையா? அது கருப்பாக இருக்கும் ஒரு கண்டம். உலகத்தில் யாருக்கும் அது மாதிரி கிடையாது.